என்னோட வயிறு கல்லு மாதிரி இருக்குதுங்க, ஜீரணமே ஆக மாட்டேங்குதுங்க, திம்முன்னு இருக்குதுங்க. கல்லையும் கரைச்சிச்சு என் வயிறு ஒரு காலத்துல. ஆனா இப்ப வயிறே கல்லு மாதிரி இருக்குது. இப்ப இந்த ஜீரணத்தை கல்லையும் கரைக்கக்கூடிய அளவுக்கு ஜீரணம் நடக்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு டீ இருக்குதுங்க. அந்த டீயை இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வயிறு ஜீரண மண்டலத்தை சூப்பரா மாத்தலாம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜீரணம் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயங்க. ஏன்னா நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் நீங்க என்னெல்லாம் சாப்பிட்றீங்களோ அந்த சாப்பிட்டது நன்கு ஜீரணமானா மட்டும்தான் அது சத்துக்களாக பிரிக்கப்பட்டு நம்மளுடைய உடம்புல போய் சேரும். தலைமுடி நல்லா க்ரோத் ஆகணும் அப்படின்னா கூட நீங்க சாப்பிட்டது ஜீரணமானாதான் நடக்கும். உங்களுடைய செமன் விந்து அணுவுக்கு அதனுடைய தன்மை சிறத்தன்மை கூடணும்னா கூட நீங்க சாப்பிட்டது நன்கு ஜீரணமானா மட்டும்தான் அது நடக்கும். நீங்க என்ன சாப்பிடலாம், அதற்கு தேவையான சத்துக்கள் சாப்பிட்டா கூட சரிங்களா. உங்களுடைய இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டே போகலாம். உங்களுடைய நெகம், உங்களுடைய ஸ்கின்னு, உங்களுடைய எலும்பு மண்டலம், உங்களுடைய தசை மண்டலம், இப்படி எல்லா மண்டலங்களும் சூப்பராக சீராக இருக்கணும் அப்படின்னா, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு ஃபர்ஸ்ட் அவசிய தேவை ஜீரண மண்டலம் தான். ஏன்னா அதுக்கு தேவையான மாத்திரை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட அந்த மாத்திரையை ஜீரணிக்கணுமே, அப்போதானே அது போய் அங்கே சத்துக்களை அங்கே போய் அந்த சத்துக்களை எடுத்து கொண்டு போய் கொடுத்து உங்களுடைய ஒவ்வொரு மண்டலங்களையும் பலப்படுத்தும். அப்போ ஆணி வேறாக இருக்குது நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக இருப்பதற்கு அவை தான் ஜீரண மண்டலம். அந்த ஜீரண மண்டலத்தை நம்ம வந்து அலட்சியப்படுத்தி விட்டுட்டு, ஆனால் நம்ம மற்ற பிரச்சனையெல்லாம் எப்படியாவது சரி பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு மாத்திரை இதுக்கு ஒரு மாத்திரை நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா கூட இந்த சத்துக்கள் கிரகிக்கப்படாமல் நோய்கள் நீண்டு கொண்டே போகுது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சின்ன வயசுல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம மண்ணில் விளையாண்டோம். நம்ம உணவுப் பொருள் ஏதாவது வந்து மண்ணில் விழுந்துச்சுன்னா எடுத்துட்டு சும்மா தட்டிட்டு ஊனு ஊதிட்டு சாப்பிட்டோம். இந்த மண்களோட ஒட்டி உள்ளே போச்சு, அன்னைக்கு கூட ஜீரணமாயிருச்சு. அதனால தான் சொல்லுவாங்க, கல்லையும் மண்ணையும் தின்னா கூட கரைச்சிருதுப்பா நம்ம வயிறு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படி கரைக்கக்கூடிய ஒரு வயிறு இன்னைக்கு நான் பார்த்து பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 தான் சாப்பிடணும், இதை 1 தான் சாப்பிடணும், இதை சாஃப்டாக சாப்பிடணும், இதை நல்லா வேக வச்சு சாப்பிடணும், இப்படின்லாம் நிறைய பார்த்து பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு ஜீரணமாக மாட்டேங்குது. என்னதான் ஆச்சு என் வயிறுக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு பல பேரோட பிரச்சனையாக இருக்குது. ஜீரண மண்டலம் என்பது உள்ளுக்குள்ள வந்து ஏதோ பிளேடு, கத்தி, கியர் பாக்ஸு அந்த மாதிரிலாம் உள்ளுக்குள்ள எதுவுமே கிடையாதுங்க. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு பொருளை அரைக்கணும்னா அந்த அரைக்கிறதுக்குரிய மிஷின் எல்லாம் பாருங்க, அந்த மிஷினில் அவ்வளவு ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குது. ஆமாம், அங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளேடு, கத்தி, அப்புறம் அந்த கியர் பாக்ஸு, வைண்டிங் காயிலு, அதுக்கு தேவையான உபகரணம்னு சொல்லி அவ்வளோ பெரிய செட்டப் இருக்குது எந்த ஒரு பொருளையும் அரைக்கணும்னா.
ஆனால் நம்ம வயிற்றுக்குள்ள அது மாதிரி செட்டப் எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் எதை கொடுத்தாலும் அரைக்குது, சரிங்களா? சாதாரண அரிசி சாதத்தை கொடுத்தாலும் அரைக்குது, சிக்கன் மட்டன்னு சொல்லிட்டு ஹார்டாக இருக்கக்கூடியதை உள்ளே கொடுத்தாலும் அரைக்குது. அப்போ எது அங்கே அரைக்கிறதுக்கு பயன்படுது அப்படின்னம்னா நமக்கு ஆசிட்ஸ் தான், அமிலங்கள் தான். அதில் சுரக்கக்கூடிய ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இன்டெஸ்டினல் ஜூஸ், பித்த நீர், கணைய நீர், இப்படி பல வகை ஆசிட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய உணவுகளை நொதி நொதியாக உடைத்து சத்துக்களை பிரித்தெடுக்கிற வேலையை பண்ணிட்டு இருக்கு. அப்போ இந்த ஜீரண மண்டலம்ன்றது யாரோ ஒருத்தர், வயிறு மட்டும்தான். ஏன்னா காமனாக சொல்லுவோம், என் வயிறு மட்டும் கல் மாதிரி இருக்குதுங்க, வயிறு மட்டும் திம்முன்னு இருக்குதுங்க, ஜீரணமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி. ஆனால் வயிறு என்பது நம்ம டோட்டல் அப்டமன் தான் வயிறு. இரைப்பை அப்படின்றது நம்மளுடைய இரைப்பை. அந்த நம்ம சாப்பாடு சாப்பிட்டோம்னா வந்து இரைப்பை அப்படின்னு சொல்லி ஒரு வாழைப்பழம் சேப்பில் இருக்கும் இல்லையா, அதான் இரைப்பை. இப்போ இங்கே என்ன பிரச்சனைனா, அந்த இரைப்பையில் நமக்கு பிரச்சனை கிடையாது, டோட்டல் வயிறுல தான் பிரச்சனை. ஏன் அப்படின்னா ஜீரண மண்டலம் வயிற்றில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் சேர்ந்து அதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குது. குறிப்பாக கல்லீரல், மண்ணீரல், கணையம், நம்முடைய இரைப்பை, அதுக்கப்புறம் ஸ்மால் இன்டெஸ்டைன் சிறுகுடல், இவங்கெல்லாம் வந்து சேர்ந்தாதான், அப்படி ஒன்னோட ஒன்று இணைஞ்சு வேலை பார்த்தாதான் நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு முழுமையாக அரைச்சு வெளியேறும். அப்போ இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் சுரக்கக்கூடிய அந்த ஆசிட்ஸ் சீராக சுரக்கணும். இதுக்குள்ள அல்சர் போன்ற புண் போன்ற பிரச்சனைகளும் வரக்கூடாது. புண்ணு மாதிரி வந்துருச்சுன்னா அதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரணத்தை தடை பண்ண ஆரம்பிச்சிடும். உள்ளுக்குள்ள கேஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா அங்கேயும் ஜீரணத்தை தடை பண்ண ஆரம்பிச்சிடும். கேஸ் ஏன் ஃபார்ம் ஆச்சு? அங்கே பாருங்க, அந்த கழிவு தேக்கமாயிருக்கும். நம்ம வந்து சிறுகுடலில் சுமார் இன்டெஸ்டைனில் அரைச்சு அது அரையும் குறையுமா அரைச்சி தேங்கி நிற்குமாங்க. நிற்கிறது வந்து அங்கே வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும். கேஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா ஆசிட்டோட தன்மையை மாற்றிடும். அப்போ நம்ம அமிலத்தினுடைய தன்மை அதிகப்படியான கெட்ட வாயு காற்று மாத்திரும். மாத்துறதுனால அங்கே ஜீரணம் சரியாக நடக்காது. அப்போ அமிலத்தினுடைய தன்மை முழுமையாக கிடைக்கணும்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய தேவையில்லாத காற்று கழிவுகள், அந்த கேஸை வெளியேற்றணும், கேஸ் உருவாவதை தடுக்கணும். அவ்வளோதான். இது நடந்தால் என்ன நடக்கும்னா ஜீரணம் சூப்பராக நடக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் என்னன்னா பசித்து புசி அப்படின்னு இருக்கிறாங்க. ஜீரணம் சரியா நடக்கணும்னா ஃபர்ஸ்ட் விஷயமே அதுதான், பசித்து புசி. நன்கு நமக்கு வந்து பசி எடுக்கணும். பசி எடுத்ததுக்கு அப்புறம் வந்து தான் நம்ம வந்து சாப்பிடணும். அப்போ வந்து ஜீரண மண்டலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதற்கு நம்மளுடைய திருவள்ளுவர் ஒரு அற்புதமான ஒரு குறளை சொல்லியிருப்பார். அதாவது இன்னைக்கு ஜீரண மண்டலத்தை சரி பண்றதை கூட அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் மருந்து என்ற அதிகாரத்துல ரொம்ப அருமையா வந்து நம்ம ஒரு குறள்ல அருமையா வந்து விளக்கியிருப்பார். அதாவது நம்மளுடைய பசியை வந்து அவர் என்ன சொல்றாரு, தீ அப்படின்றாரு. ஏன்னா வெறும் நெருப்பு வெப்பம் இருந்தாதான் அங்க வந்து ஜீரணம் வந்து சரியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசி என்ற உணர்வு வந்ததுக்கு பின்னாடி சாப்பிடு அப்படின்றாரு.
தீயளவன்றி தெரியான் பெரிதுண்ணின் நோயளவன்றி படும். அப்ப பசி அறியாம நீ அதிகமா சாப்பிட்டுட்டீங்கன்னா அது நோய் அளவில்லாத நோயை கொண்டு வந்து விடும் அப்படின்றாரு பாருங்களேன். அப்ப பசித்து புசி, நல்லா பசி எடுத்துருச்சா, அது பசி எடுத்ததுக்கு அப்புறம் சாப்பிடுப்பா அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி இல்லைங்க. டயத்தை பார்த்து சாப்பிட்டுக்கிறோம், நேரத்தை பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். சாப்பிடும் பொழுது உங்களுடைய கவனம் சாப்பாட்டின் மீது இருக்கணும். ஆனா நமக்கு வந்து அது இல்லையே. நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? டிவி பார்த்துக்கிட்டு, செல்போன் பார்த்துக்கிட்டு, நண்பர்களோட பேசிக்கிட்டு, அந்த சமயத்துல தான் கதை பேசிக்கிட்டு, இன்னும் சொல்லப்போனால் சில மீட்டிங்கே வந்து டின்னரில் தான் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ டின்னரில் தான் அந்த டிஸ்கஷன் மீட்டிங். அப்போ சாப்பிட்றது என்ன சாப்பிட்றோன்றது அளவே தெரியாது. உன்னுடைய கவனம் உன்னை சாப்பாட்டு மேலே இல்லைன்னா நீ அளவு தெரியாமல் அதிகமாக எடுப்ப, அது ஜீரண மண்டலத்தை வந்து காலி பண்ணிடும் அப்படின்றத அன்னைக்கே சொல்லி வச்சிட்டாரு திருவள்ளுவர். சரிங்களா? அப்போ நம்ம இப்பயாவது நம்ம நடைமுறை வாழ்க்கையிலேயாவது நம்ம பயன்படுத்தி ஆகணும். அதனால ஜீரண மண்டலம் சீராக இருக்கணும்னா உங்களுடைய ஆசிட் ரொம்ப முக்கியம். அந்த அமிலங்கள் சரியாக சுரக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுடைய கவனம் நீங்க சாப்பாட்டின் மீது இருக்கணும் ஒன்று. அடுத்தது பசி அப்படின்ற ஒரு அலாரம் அடிச்ச உடனே தான் அந்த சுவிட்சு ஆன் ஆகுது, அப்பதான் ஆசிட் சுரக்குது. பசி இல்லைன்னா அந்த சுவிட்சு ஆன் ஆகுறது இல்லை, அமிலங்கள் சுரக்காமல் உங்களுடைய உணவு உள்ள போயிடுது. அன்னைக்கெல்லாம் காலையில சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு அப்படின்றது மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இடையில நம்ம வந்து நினைச்ச மாதிரி வந்து ஸ்நாக்ஸ் போயிட்டே இருக்குது. ஒரு தியேட்டருக்கு போயிட்டோம்னா அங்கே வந்து ஒரு பெரிய டப்புல பாப்கார்ன் வாங்கி உள்ளே போயிட்டே இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசியே எடுக்கல, ஆனால் உள்ள நம்ம பாட்டுக்கு சாப்பிட்டே இருக்கோம். அந்த பாப்கார்ன் சாப்பிடும் பொழுது நீங்கள் சாப்பிட்ற கவனம் இருக்கா? கிடையாது. தியேட்டரில் படம் பார்க்கறது மேலே தான் கவனம் இருக்குது, உள்ளே போயிடுது. அதான் அப்போ உங்களுடைய செரிமான மண்டலத்தை முழுவதுமாக கெடுத்து விடக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இது மாதிரி நமக்கு தேவையில்லாத உணவை நாம் வந்து எடுத்தோம்னா, அப்போ நம்ம உடலுக்கு தேவையில்லாத சில உணவுகளை நாம் எடுத்து நம்முடைய செரிமான மண்டலத்தை பாதிப்படைய செய்கிறோம் அப்படின்றாங்க. இதையும் கூட திருவள்ளுவர் ரொம்ப அருமையா ஒரு குறள்ல வந்து சொல்லியிருக்கிறாரு. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிருக்கு. எப்படி பாருங்களேன், உடம்புக்கு மாறுபாடு ஏற்படுத்தக்கூடிய நோய்களை நீங்க சாப்பிடாம நிறுத்திட்டீங்கன்னா நோயே கிடையாது. அப்படி நிறைய சாப்பிட்டீங்கன்னா உடலுக்குள் நோயாக மாறும் அப்படின்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது ஒருவேளை அவருக்கு அன்னைக்கு தெரியுமான்னு தெரியல. பின்னாடி இப்படிதான் நீங்க அதிகமா வந்து ஸ்நாக்ஸா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்கப்பா, அடுத்து சாப்பாடே உள்ள இறங்காது, அப்ப உள்ள நோய் வராம இருக்கும்னா இதெல்லாம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்படி பாருங்க, மாறுபாடு ஏற்படுத்தக்கூடிய பல வகை ஸ்நாக்ஸுகளை உள்ளுக்குள்ள நம்ம வந்து அதிகமா எடுத்துக்கிட்டா அது உனக்கு நோயாக மாறும், அது உங்களுடைய செரிமான மண்டலத்தை காலி பண்ணிடும் அப்படின்றாங்க. சரிங்களா? எப்படி பாருங்களேன். அதனாலதான் அன்னைக்கு மருந்து என்ற அதிகாரத்துல ஒரு மருந்தை கூட சொல்லலை, ஒரு மருந்து கூட கிடையாது. எப்படி பாருங்களேன், ஒரு மருந்துன்ற அதிகாரத்துல அதுல வந்து ஒரு மருந்து கூட சொல்லாம மருந்துன்னு அதுக்கு ஒரு அதிகாரத்தோட பேர் வச்சிருக்கிறாருன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய ஒரு இது இருக்கணும் இல்லையா? ஆமா பாருங்களேன். அப்ப அதுல என்னதாங்க சொல்லிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்றார். அவ்வளவுதான். இந்த உடம்புக்கு மருந்துன்றதே தேவையில்லைப்பா. சாப்பிட்டது செரிமானம் ஆயிருச்சா, சாப்பிட்டதை நீ செலவு பண்ணிட்டியா, சாப்பிட்டதற்கு ஏற்ப உனக்கு உழைப்பு பயன்படுத்திட்டியா, இருந்துருச்சா, அதுக்கப்புறம் நீ அந்த அளவு அறிந்து அதுக்கப்புறம் சாப்பிடு. ஓகேங்களா? அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக முடிச்சது. அதுதான் மருந்து அப்படின்ட்டு. அப்ப பாருங்களேன், செரிமான மண்டலம் சீராக இருக்கணும்னா பசித்து புசிக்கணும், மாறுபாடு இல்லை, அதாவது தேவையில்லாத உணவுகளை ஸ்நாக்ஸை உள்ளே கொண்டு போகக்கூடாது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்ட சாப்பாடோட அளவு இன்னைக்கு நிறைய கலோரி கணக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். முதல்ல அதுக்கு செலவு பண்ணிட்டீங்களா அதை பாருங்க. நீங்கள் சாப்பாடு மேலே மட்டும் கவனம் வைக்கிறீங்களா, செலவு பண்ணீங்களான்னு பாருங்க, பெட்டர். அப்பதான் உங்களுடைய ஜீரண மண்டலத்தை சீராக வைத்திருக்க முடியும். இந்த ஜீரண மண்டலம் மீண்டும் எனக்கு சின்ன பிள்ளையில இருந்த மாதிரி, சரிங்களா, கல்லும் கரையிற மாதிரி ஸ்ட்ராங்காக மாறணும்னா ஒரு அற்புதமான ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன், அதை பயன்படுத்துங்க, ஜீரண மண்டலத்தை மீட்டு கொண்டு வந்துடலாம். என்ன அப்படின்னா ஒரே ஒரு டீ. இந்த டீக்கு தேவையான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கடுக்காய் எடுத்துக்கோங்க. கடுக்காய் எல்லாமே பவுடராக எடுத்துங்க. கடுக்காய் பவுடர், சுக்கு பவுடர், ஜீரகம் பவுடர், திப்பிலி பவுடர், அவ்வளோதாங்க. கடுக்காய், சுக்கு, ஜீரகம், திப்பிலி இவைகளில் ஈக்குவல் ரேஷியோவில் பவுடர் ரெடி பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதை வந்து நல்லா அப்படியே வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளராக சுண்ட வைங்க. அதோட எசன்ஸ் நல்லா இறங்கிரும். நான் சொல்கிறது ஒரு நபருக்கு, ஓகேங்களா? நீங்கள் வீட்டில் 5 பேர் இருக்கீங்கன்னா அதுக்கு தக்கன காம்பினேஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து அதை நல்லா சுண்ட வச்சு அந்த எசன்ஸ் அப்படியே இறங்கினதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டிருங்க. இது கூட தேன் கலந்து அப்படியே வந்து கலக்கிட்டு சுவைச்சு சுவைச்சு சாப்பிடுங்க. காரத்தன்மையோடு இருக்கும். ஓகேங்களா? இதுக்குள்ள ஜீரண மண்டலத்தை மீண்டும் திரும்பவும் மீட்டு கொண்டு வருவதற்கான ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியான அந்த மூலிகை. இது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக ஒரு நாட்டு மருந்து கடைகளில், ஆயுர்வேத கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இந்த 4 மூலிகைகளை பயன்படுத்தி இந்த ஒரு மூலிகை டீயை செய்து தினம்தோறும் காலை மாலைன்னு நீங்கள் வந்து சாப்பிடலாம். அல்லது கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து இந்த டீயை வந்து சாப்பிட்டுட்டே வாங்க. செரிமான மண்டலம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு கட்டத்தில் இந்த டீயே சாப்பிடாம நீங்கள் எதை சாப்பிட்டாலும் செரிமானம் ஆகிற மாதிரி ஒரு நிலையை வந்து உருவாக்கி கொடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய ஜீரண மண்டலத்தை மட்டும் சீராக்குங்கள். பல நோய்கள் வராமல் ஆரோக்கியமாக வாழுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.